முன்னாள் அமைச்சர் நத்தம் விஸ்வநாதன் சொல்லியிருக்காரு, அதாவது திமுகவுக்கு வந்து பத்து சதவீத ஓட்டு கூட இல்லைங்க, விசி விசிக்கு அதை விட பலமான கட்சியாக இருக்குது, ஆனால் அதோட சக்தி அதுக்கே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் சொல்கிறாங்க. அவங்கள பற்றி பேசுகிற முன்னாடி கொஞ்சம் நீங்கள் உங்களை யோசிக்கணும்ல. அதாவது அதிமுக தனித்தனியாக பிரிஞ்சு கிடக்கு, அதெல்லாம் ஒன்று சேர்ந்தா நீங்கள் பெரிய சக்தியாக மாறலாம். நீங்கள் இன்னொரு சக்தியை பிடிச்சி இழுக்கிறதுலையே இருக்கிறீங்களே தவிர நீங்கள் சக்தியாக வலுப்பெற வந்து மறுக்கிறீங்க. சார் நத்தம் விஸ்வ விஸ்வநாதன் சார், நீங்கள் வந்து உங்களை கட்சியிலேருந்து நீக்கி நீங்கள் வெளியே இருந்தீங்க. அப்போது தர்ம யுத்தம் நடத்திட்டு நம்ம வந்து இவர் ஓபிஎஸ் வெளியே கட்சியை விட்டு வெளியே வந்த பிறகு அவர் அணியில் வந்து நீங்கள் சேர்ந்தீங்க. நீங்கள் எல்லாம் வந்து ஒன்று சேர்ந்து எதிர்ப்பு அணியாக இருந்தீங்க. கடைசியில் வந்து மோடி வந்து ரெண்டு பேரும் கையை பிடிச்சி சேர்த்து வச்சார், உங்கள் அணியையும் எடப்பாடி அணியையும். சேர்த்த பிறகு நீங்கள் என்ன பண்ணீங்க? எடப்பாடியை கையை பிடிச்சிட்டு நீங்கள் அவர் கூட போயிட்டீங்க. உங்கள் யார் கட்சியில் கொண்டு வந்து சே திருப்பி சேர்த்தாங்களோ அதே ஓபிஎஸ்ஸை நீங்கள் வெளியே வந்து துரத்தி விட்டீங்க. எல்லாரும் சேர்ந்து அவங்கள வந்து வெளியே அனுப்பிட்டீங்க. நீங்கள்லாம் ஒன்று சேர்ந்துருந்தா நீங்கள் அவங்களோட பெரிய சக்தியாக இருக்கலாமே சார். பாருங்கள் சார், நம்ம கட்சி எவ்வளோ பலவீனமாக இருக்குங்கிறத பாருங்கள். இது திமுக அணி கூட்டணியில் ஆட்சியில் இருக்குது, அவங்க கட்சி வலுவாக தான் இருக்கிறாங்க. அவங்கள போய் நம்ம பின்னோக்கி பார்க்குறத விட, அவங்க அவங்கள போய் நம்ம வந்து யோசனை சொல்கிறத விட, நம்ம முதல்ல சரியாக ஒரு அணியை வந்து ஃபார்ம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். முதல்ல உங்களை கட்சியில் இணைச்ச ஓபிஎஸ்ஸை முதல்ல கட்சியில் சேர்க்க பாருங்கள். அந்த வேலையை தயவு செய்து நீங்கள் செய்யுங்க.